Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியீடு.
பிரதமர் வேட்பாளர் இல்லாமல் இந்தியா கூட்டணி தத்தளித்துக் கொண்டிருப்பதாக கோவை பாஜக வேட்பாளரும் தமிழக பாஜக தலைவருமான அண்ணாமலை பிரச்சாரத்தின் போது தெரிவித்தார்.
ஒரு தலைவர் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லை. ஏன் ஒரு செம்பரியாட்டு கூட்டம் கூட பத்து நாள் பத்து ஆட்டை வாங்கி ஒன்னா விட்டீங்கன்னா அந்த பத்து நாள் அந்த ஆடு தன்னுடைய தலைவனோ தலைவியோ கண்டுபிடிச்சு, அதுக்கப்புறம் இந்த செம்பரியாட்டுல பாத்தீங்கன்னா தலைவன் தலைவன் கூட அந்த ஆடெல்லாம் பின்னாடி போகும். முதல்ல வேலி அந்த ஆடு மட்டும், பின்னாடி எல்லா ஆடும் ஒன்னா போகும். ஸோ அதற்கு ஒரு தலைவன் தலைவி இருப்பாங்க. ஒரு செம்பரியாட்டு மந்தைக்கு கூட தலைவன் தலைவி கண்டுபிடித்து அதன் பிறகுதான் செம்பரியாடு தன் வேலையை செய்யும். ஆனால் இந்தி கூட்டணி தலைவர்கள் இல்லாத ஒரு கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்களே ஒரு இடம் யோசிச்சு பாருங்க, நரேந்திர மோடி அவர்களை தவிர இந்த நாற்காலியில யார் பிரதமராக அமர்ந்தாலும் கூட இந்த நாடு என்ன ஆகும் என்பதை யோசிச்சு பாருங்க. அந்த நாற்காலியை அவங்கள உட்கார வச்சா என்ன ஆகும், இந்த நாட்டை சின்னாபின்னப்படுத்தி என்ன செய்வார்கள் யோசி. அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல இன்னும் மூன்று கோடி மோடி வீடு, இன்னும் மூன்று கோடி மோடி வீடு, எங்கெல்லாம் மோடி வீடு இல்லையோ கான்கிரீட் வீடு இல்லையோ இன்னும் மூன்று கோடி வீடுகளை நம்ம அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல கொடுக்க போறோம். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை எடுத்துக்க, நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது ரெண்டாயிரத்தி பதினான்குலே நூத்தி எழுபத்தி நான்கு ரூபாய் சம்பளமாக இருந்துச்சுங்க. நூத்தி எழுபத்தி நான்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினான்குலே. எல்லாம் என்ன சொன்னாங்க, ஐயோ பிஜேபி வந்துச்சுன்னா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நிறுத்திடுவாங்க சொன்னாங்களா இல்லைங்களா? ஆனா இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினுடைய மொத்த சம்பளமும் நாம தான் கொடுக்குறோம்னு யாராச்சும் உங்களுக்கு சொன்னாங்களா? இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினுடைய மொத்த சம்பளமும் ஒரு பைசா மாநில அரசு கிடையாது, ஒரு பைசா ஸ்டாலின் அவரது கிடையாது.
Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியீடு.